வா வா ஓம் நமச்சிவாயா. காவிரி ஆறு இந்திரனின் பூஞ்சோலையை அடைகிறது. அதைத்தான் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். இப்பொழுது சொன்னோம், அதாவது எப்படி சூரபத்மன் படைகளோடு வருகிறானோ அதுபோல காவிரி ஆறு நோக்கி வருகிறது, சீர்காழியை நோக்கி வருகிறது. அதாவது அங்கே இந்திரன் பூஜை செய்வதற்காக. இத்தகைய நிலையில் செல்லும் காவிரி ஆற்றின் அலைகள் அகன்ற வானத்தை முட்டியவாறு பலகாத தூரங்களை கடந்து மதிப்பு மிக்க இந்த உலகை அளந்து கொண்டு செல்வது போல கிழக்கு திசை நோக்கி அதன் வெள்ள நீர் இந்திரன் தவம் புரியும் குற்றமற்ற காட்டின் வழியாக சென்று பூஞ்சோலையை அடைந்தது. காவிரி ஆற்றிலே வெள்ள நீர் விரைந்து பாய்ந்து அழகிய பூஞ்சோலைக்குள் பெருமிதத்துடன் வந்தது. கவலை கொண்டிருந்த இந்திரன் அதனை கண்டு ஆடினான், சிரித்தான். எங்கள் தலைவராகிய சிவபெருமானுக்கு யான் செய்யும் வழிபாடு முடிவுற்றது என்று பாடினான். சிவபெருமானின் திருவடிகளை பணிந்து வணங்கி துதித்தான், தன் வருத்தம் நீங்கினான் என்று சொல்கிறார். இதை நம்முடைய சிவாச்சாரியார் ஓடு நீ நீத்த பொன்னி ஒல்லையில் காமர்காவில் பீடுற வருதலோடும் பேதுரு மகவான் காணாம் ஆடினான் நகைத்தான் எங்கோன் அருச்சனை முடிந்தது என்று பாடினான். முதல் வந்தாலை பரவினான் படர்ச்சி தீர்ந்தார். சிறப்பினை அழித்தும் அழியாத செல்வங்களை பறித்தும் பழஞ்சிறப்புடைய சொர்க்கலோகத்தை கவர்ந்தும் தன் ஒப்பற்ற உயிருக்கு முடிவினை தேடும் சூரபன்மனை வென்று ஒன்று அளவு கடந்த மகிழ்ச்சி அடைந்தான் இந்திரன். சூரபத்மனையே வெற்றி பெற்ற மாதிரி இந்த தண்ணி வந்தவுடனே அவன் தன் உள்ளத்தில் கொண்ட மகிழ்ச்சியை யாரால் சொல்ல முடியும் என்று சொல்லுகிறார். சீரினை அகற்றி நீங்கா திருவினை மாற்றி தொல்வேர் ஊரினை கவர்ந்து தன்னோர் உயிருக்கும் இறுதி நாடும் சூரனை வென்றால் என்ன தொலைவிலா மதற்கு மிக்கான் ஆரவன் உலகத்தில் கொண்ட உவகையை அறைதல் பாலா. பூஞ்சோலை இப்போ தழைக்கிறது. பெருமையுடைய காவிரி ஆற்றின் வெள்ள நீர் பாய்ந்ததால் இந்திரனை போன்று வாடிய குளிர்ந்த சோலை விரைந்து செழிப்படைந்தது. பசி நோயை அனுபவித்த ஒருவர் பெறுதற்கு அரிய அமுதம் பெற்று அதனை பொருத்தமுற உண்டது போல் குளிர்ந்தும் தழைத்தும் விளங்கியது என்று சொல்கிறார். பாடுரு பொன்னி நீத்தம் பாய்தலும் மகவானே போல் ஆடுகின்ற தன்காவல்லையில் கிளர்ச்சி எய்தி ஆடுரு பசி நோய் உற்றோர் அரும்பெறலமிதம் வந்து கூடுற நுகர்ந்தால் என்ன குளிர் பொடுதல் எத்தது அன்றே. இந்திரனால் வளர்க்கப்பட்ட பூஞ்சோலை வானத்திலே நிறைந்துள்ள மேகங்கள் மிகுதியான மழையை பொழிந்த பின் காற்றில் நிறைந்துள்ள மரங்களும் சிறு கொடிகளும் கொடிகளும் அழ தழைத்து அழகு பெற்று விளங்கியது போல் இருந்ததாம். விரிந்த மரக்கிளைகளையும் நிறைந்த இலைகளையும் மலர்களையும் மிகுதியாக அந்த தண்ணி வந்தவுடனே மிகுதியாக வந்துச்சு எல்லாம். வான் நிறைகின்ற கொன்மூவார் துளிதலை இயவின்றை கானிறை மரனும் போடும் வள்ளியும் கவின்றால் என்ன மேல் நிறையடைகள் மல்கி விரிதரு சினையும் போதும் தான் நிறைகின்றது அம்மா சதமகன் வளர்த்த பூங்கா. வானத்தை நிலத்தி நின்றும் வாழ விடுவது போன்று பொன்னை மரங்கள் எல்லாம் வளர்ந்திருக்கிறது. மொட்டு விடுகின்ற தன்மை வளர்ந்து இருக்கிறதாம். தூய்மையான ஒளி பொருந்திய முத்து மாலைகள் அணிந்த திருமேனி நீல நிறமுடைய திருமால் எப்படி நிமிர்ந்து நிற்பாரோ அதுபோல மரங்கள் எல்லாம் நிமிர்ந்து நின்றதாம். வான்நிலம் அளவிட வளர்ந்த புன்னைகள் ஆனவை முழுவதும் அரும்புகின்றன. தூணகை நித்தில தொடையல் மெய்யுடை நீல் நிறமாயவன் நிலை அது ஒக்குமா. குளிர்ச்சி பொருந்திய பசுமையான இலைகளை பெற்ற புன்னை மரங்களின் பெரிய கிளைகளில் மலர்கள் எல்லாம் அழகு பெற பூத்திருக்கிறது. மதிப்புக்குரிய விண்மீன்கள் நெருங்கி நிறைந்து வானத்தில் உள்ள மேகக்கூட்டங்களை எல்லாம் ஒளிரச் செய்வது போல் இருந்ததாம். அந்த மரங்களின் மேலே இருந்த பூத்திருத்தல் அழகு, பூக்கள் பூத்திருந்த அழகு, விண்மீன்கள் எல்லாம் எப்படி நிறைந்து வானத்திலே மேகக்கூட்டங்களை ஒளிரச் செய்யுமோ அதுபோல இந்த பூமியை ஒளிரச் செய்ததாம். தன்னொரு பாசடை தையங்கு புன்னைகள் கண்ணுரு வியன்சினை கவின பூத்தன. எண்ணொரு தாரகை ஈண்டி மொய்த்திட விண்ணொரு முகிலினம் விளங்கிற்று என்னவே. இசையுடைய பாடல் போன்று இனிய ஒலி எழுப்பும் வண்டு கூட்டங்களால் மொய்க்கப் பெறாது மலர்ந்த மலர்களுடன் வரிசையாக இருக்கிறது சண்பக மரங்கள். சண்பக மரங்கள் எல்லாம் வரிசையா மலர்ந்த மலர்களோடு அழகா இருக்கிறது. இது எப்படின்னு சொன்னா இசையுடைய பாடல் போன்று இனிய ஒலி எழுப்பும் வண்டு கூட்டங்கள், வண்டு கூட்டங்கள் இனிமே இசை இசை அமைக்குதாம், அழகிய பாடல் பாடுவது போல இருக்குதாம். இந்த மலர்களை எல்லாம் பெற்று வானத்தில் உள்ள கற்பக மரங்கள், இந்த மரங்கள் கற்பக மரங்கள் போல் இருக்கிறதாம். அங்கே வண்டுகள் இனிமையாக பாட்டு பாடி இசை அமைத்திருக்கிறது என்று அழகாக சொல்கிறார். பண்படும் மலையை நம் பயிலுறாதன சண்பக அணிமரம் தயங்கி பூத்தன என்படுத பயணியத்து என்ற போதினை விண்படுதரு கொடுமை அவள் போன்றவே. மேக கூட்டங்களை எல்லாம் மொய்க்கின்றது, மொய்க்கும் வண்டுகள் இருந்தது. இந்த காட்சி வாங்குறார். அருகில் இருந்து ஊதுவதற்காக வசந்த காலம் என்னும் தச்சனால் செய்யப்பட்ட அழகிய சிறிய எக்காலம் என்னும் தச்சனால் செய்யப்பட்ட எக்காலம் அப்படின்னு ஒரு இருக்குது. எக்காலம் என்பது ஒரு சின்னம். அது வசந்த காலத்திலே தான் கொண்டு வருவார்கள். அந்த கருவிகள் போல் இந்த மரங்கள் அவ்வளோ அழகா இருந்ததாம் பாதிரி மரங்கள். புயல் படலம் தொடும் புதுமின் பாடலம் வியல் படமலர்ந்த பூவிழுமென் வண்டினம் அயர்பட ஊதுவான் வயந்த கம்மியன் செயற்படும் அணி சிறு சின்னம் போலுமா.
வானத்திலே உலாவும் ஒளியுடைய சந்திரனும் விண்மீன்களும் நாள்தோறும் காணுமாறு பூமி தேவியானவள் எண்ணற்ற கண்ணாடிகளை பூமியிலே வரிசையாக வைத்தது போல். அதாவது சந்திரனும் விண்மீன்களையும் பூமி தேவி கண்ணாடி மாதிரி பூமியில வரிசையா வச்சிருக்கா மாதிரி இருக்குதான். இந்த மேகங்களை தொடுமாறு வந்து கோங்கு மரங்கள், இந்த கோங்கு மரங்கள் சந்திரனும் விண்மீன்களும் நாள்தோறும் காணும்படியாக நல்ல அழகா கண்ணாடி மாதிரி இருந்துதான் கோங்கு மரங்கள். அப்ப கோங்கு மரம் கண்ணாடி மாதிரி இருக்கும், வளர்ந்துருக்கும். அது சந்திரனும் விண்மீன்களும் நாள்தோறும் பார்க்குமாறு கண்ணாடி வச்சா மாதிரி அவ்வளவு அழகா இருக்குதுன்னு சொல்றாரு. பின் தொடர் மதிகதிர்வில் இருந்த அரகை கண்டிடவைகளும் கணிப்பில் கண்ணடி மண்டல நிறைத்து மண்மாது வைத்து என கொண்டலை அளவிய பொங்கு பூத்தவே. அழகிய மலர்களை உடைய கொன்றை மரங்கள், கருமை நிறமுடைய மென்மையான காயா மரங்கள் தமக்கு இரு பக்கங்களிலும் விளங்கியது. இது செழிப்பாக இருந்தது. சிவந்த மாமரமானது அறிவுமயக்கம் கொண்ட திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் இடையில் ஓங்கி நின்ற குற்றமற்ற பரஞ்சுடராகிய சிவபெருமானின் தோற்றத்தை போல் இருந்தது. மாமரம் சிவப்பா இருந்ததுதான். இது எப்படி இருக்குதுன்னு சொன்னா திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் இடையே அழகா சிவபெருமான் எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி இருந்ததுதான். மாமலர் கொன்றையும் மணிமன் பூவையும் தாமிரு புடையுற தளித்த செய்யமாயே முருமாலயனிடையில் வந்து எழுதோம் அருபரஞ்சுடர் தோற்றம் போன்றவே. கதிரவனுக்கும் மேலாக சென்று அசையும் தென்னை மரங்கள். தென்னை மரம் நல்லா வளர்ந்திருக்குது. மேன்மையான பாலைகள் மேலே விரிந்து நிற்பது, பாலைகள்லாம் விரிந்து நிற்குது. இது எப்படி இருக்குன்னு சொன்னா பூமி தேவி தேவ மகளிர் அணிதலுக்காக கொற்றமர முத்து மாலையை கொடுக்க கை நீட்டுவது போல் இருந்ததுதான். தேவ மகளிர் தேவ பெண்கள் எல்லாம் அணிய வேண்டும் என்பதற்காக முத்து மாலையை கொடுக்க பூமி தேவி இந்த அம்மா வச்சுக்கம்மா, அந்த முத்து மாலையை வச்சுக்கம்மான்னு தேவ மகளிருக்கு தருவது போல அந்த தென்னை மரங்கள் இருக்கிற பாலைகள் விரிந்து நிற்பது இருக்கிறதா. ஆதவன் மீது போய் அசையும் தாழைகள் மேதகு பாலைகள் மிசை தந்துற்றன. பூத்தலம் அணங்கினார் புனைய நீட்டிய கோதரு நித்தில கோவை போன்றவே. உறுதியான உருவத்தின் இடையிடையே கணுக்கள் அமைய பெற்றதுமான பசுமையான இளம் பாக்கு மரங்களில் வெண்ணிற பாலைகள் விரிந்திருக்கிறது. பார்த்தீங்கன்னா உறுதியான உருவத்துக்கு அந்த மரத்துல தென்னை மரத்தின் இடையிடையே கணுக்கள் எல்லாம் இருக்குதான். கணுக்களை பார்க்கிறார். பசுமையான இளம் பாக்கு மரங்களில் வெண்ணிற பாலைகள் விரித்திருக்கிறது. அந்த தென்னை மரத்தோட பாக்கு மரமும் இருக்கு, பாக்கு செடிகள் எல்லாம் இருக்கு. பாக்கு மரத்தில் இருக்கக்கூடிய பாலைகள் எல்லாம் விரிந்து இருக்கிறதா. இது அனைவரும் விரும்பும் சோலை என்னும் பெண்ணுக்கு எண்ணற்ற மகளிர் குறைவில்லாது. அந்த சோலை என்னும் பெண்ணுக்கு அளவில்லாது குறைவில்லாது சாமரங்கள் மாறி மாறி வீச ஏந்திருத்தல் போன்றது. ஆக இந்த பாக்கு மரனுடைய பாலைகள் என்ன பண்ணுதுன்னா, சாமரம் வீசுவது போல, பெண்களுக்கு சாமரம் வீசுனா எப்படி வீசுவாங்களோ அது போல தென்னை மரம் என்ற பெண்ணுக்கு வீசுவது போல அழகா இருந்ததா. என்ன கற்பனை. வச்சிரமேனிய வரைகொள் காட்சிய பச்சிலம் பூசும் வெண்பாலை காண்டன நச்சுரு சோலையா நங்கைக்கு எண்ணிறார் எச்சமில் சாமரை இரட்டை ஏந்தல் போ. இப்படி மேல் நோக்கி விளங்கும் அலரி செடிகள். அது மட்டும் இல்லாம அந்த தென்னை மரம் பக்கத்துல அலரி செடிகள் எல்லாம் இருக்கிறதா. அந்த அலரி செடிகளிலே கிளைகள் தோறும் மிகுதியான சிவந்த நிறமுடைய மலர்கள் மலர்ந்திருக்கிறது. அலரி செடிகள் மலர்கள் இது எப்படி இருக்குதுன்னா, அகன்ற நான்கு தோள்களை உடைய சிவபெருமானுக்கு சிவபெருமானுக்கு நான்கு தோல் இருக்குது. இந்திரன் ஏற்றி வைத்த அழகிய விளக்கு, இந்திரன் விளக்கு ஏற்றி வச்சா சிவபெருமானுக்கு எப்படி இருக்குமோ அது போல அந்த அலரி மலையிலே இருக்கக்கூடிய அலரி செடிகள் மலர்கள் இருக்கிறதா, விளக்கு எரிகிற மாதிரி அழகா இருக்குதுன்னு கற்பனையா சொல்றார் நம்முடைய சிவாச்சாரியார். மேல் திகழ் செங்கர வீரமானவை ஆற்றவும் சினைதொறும் அரும்புகின்றன. நாள் தடம் புயம் உடை நாதற்கு இந்திரன் ஏற்றிய மணிச்சுடர் என்னல் ஆயதே. மலர்ந்த மலர்களுடைய மல்லிகை கொடிகள் மரங்கள் என்னும் கணவரை இரவு காலத்தில் மட்டுமில்லாமல் பகலிலும் தழுவது பொருந்துமோ என முல்லை கொடிகளில் முல்லை மலர்கள் மலர்ந்து சிரிப்பன போல் என்றார். இந்த முல்லை மலர் கொடிகளை பார்த்தார். முல்லை கொடிகள் முல்லை மலர்களை அப்படியே தழுவி கொண்டிருக்கிறதாம். இதை பார்த்தோன்னே அவருக்கு என்ன ஞாபகம் வருதுன்னு நினைச்சா, இரவு காலத்துல மட்டுமல்ல பகலும் கணவரை தழுவிக்கொள்ளும் பெண்களை போன்று இருக்கிறதாம். அல்லிடை அன்றியே அலர்ந்த மாலதி வள்ளிகள் தருவெனும் மகிழதங்களை புள்ளுவ பகலினும் பொருந்துமோ என முல்லைகள் மலர்ந்தன பொருவல் செய்வ போ. குற்றமற்ற குளத்தில் உள்ள பசுமையான இலைகளுக்கு இடையிடையே கருங்கோலை மலர்கள் மலர்ந்திருக்கு. இதை பார்த்த உடனே கற்பக மரத்தின் நிழலில் பொலிவின்றி தங்கி இருக்கும் இந்திரனின் கண்கள் போல இருக்கிறதா. இந்த கருங்கோலை மலர்கள் எல்லாம் பார்த்த உடனே இவர் என்ன தோணுனா இந்திரனின் கண் மாதிரி தெரியுதான். ஆசரு வாவியில் அலர்ந்த காவிகள் பாசடை இடை இடை பரவுகின்றன. கேசுறு தரு நிழல் திரிவில் துஞ்சிய வாசவன் விழிகளின் மல்குகின்றன. உண்மையான வழிமுறைகளில் நின்று விலகி நீரிலே மேல் விரைந்து நெருப்புகள் வந்து படிந்தது போல இந்த செவ்வல்லி மலர்களை பார்த்தார், செவ்வாம்பல் மலர்களை பார்த்தார். பள்ளமான நீர்நிலையிலெல்லாம் இந்த செவ்வல்லி மலர்களும் செவ்வாம்பல் மலர்களும் மலர்ந்திருக்கு. இது எப்படி இருக்குதுன்னு பார்த்தா, பழைய வழிமுறைகள் தான் இருந்து விலகி நீரின் மேலே நெருப்புகள் இருந்தா எப்படி இருக்குமோ அது போல அந்த மலர்களின் செடிகள் அழகாக இருந்தது என்று அவர் சொல்கிறார். தொல்லையின் முறை நெறி ஒரு வித்து ஒயமேல் வல்லையில் அங்கிகள் வந்து உற்றால் என அல்லியும் சேயன அறத்த ஆம்பலும் புள்ளிய கிடங்கினில் பொலிந்து பூத்ததுவே.
பரந்த பெரிய நீர்நிலைகளில் பரவிய பசுமையான இலைகளுக்கு இடையிடையே மலர்ந்த செந்தாமரை மலர்கள். செந்தாமரை மலர்கள் அழகா அந்த நீருக்கு இடையே அப்படியே வளர்ந்திருக்குது. அங்க வண்டு கூட்டங்கள் மிகுதியாக மொய்ந்திருக்கிறது. இது பார்த்தார். பார்த்த உடனே இவருக்கு என்ன தோணுதுன்னா, வெம்மையான தீ புகையோடு சேர்ந்து காற்றிற்குள் சென்றது போல இருந்துதான். தீ நெருப்பு புகையோட காட்டுக்கு போனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இந்த மலர்கள் இருந்தது என்று செந்தாமரை மலர்கள் பரவி இருந்த பார்த்து சொல்றாரு. ஆயிரம் புனல்கயம் பரந்த வாசடை ஆயின இடையிடை அவிந்த பங்கைய சேயலர் வண்டினம் நினைப்பச் சேர்வனம் திளைப்பச் சேர்வன காய் எரி புகையொடு காணம் புகாவோ. நினைத்திற்குரிய இந்த மரங்களும் செடிகளும் பிறவும் கண்ணால் காண்பதற்குரிய நிலையிலே மலர்ந்திருக்கிறது, மொட்டு விடுத்திருக்கிறது. இந்த காட்சியெல்லாம் பார்த்தார். எத்தன்மை உடையனது என்று சொன்னால், இதை பார்த்த காட்சியெல்லாம் அவருக்கு என்ன மனசுல தோணுதுன்னா, மாலை நேரத்திலே சிவந்த வானம் விண்ணில் காணப்படும் விண்மீன்களும் கலந்திருத்தலை போல இருக்கிறதா. மாலை நேரத்துல அந்த வானம் சிவந்திருக்கிறது. அந்த சிவப்பான வானத்துக்கிடையே விண்மீன்கள் எல்லாம் இருந்தால் எப்படி இருக்குமோ அது போல பூமியிலே அந்த மரங்களும் செடி கொடிகளும் மலர்களும் எல்லாம் அழகாக இருப்பதை ரசிக்கிறார் நம்முடைய சிவாச்சாரியார். சொல்றார், என்னும் இத்தருக்களும் கொடியும் ஏனவும் கண்ணுற மலர்வதும் அரும்பும் காட்சியும் வண்ணமது எற்று எனின் மாலை செக்கரும் இன்னொரு உடுக்கலும் விரைவிற்று போக்குமா. என்று சொல்லி அந்த மலர்கள் செடி கொடிகள் எல்லாம் இயற்கையோடு எப்படி இருக்குது என்பதை அருமையாக ரசிச்சார் சிவாச்சாரியார் என்ற அளவிலே இதை நிறைவு செய்கிறோம். ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பால கணேஷ் அன்பு கணேஷ் அடாசனையின் வாக்கிலும் நினைவில் நின்று காக்க. ஓம் ஐ கிரீம் வேல் காக்க ஸ்வாஹா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். ஓம் சிம் சிவே சிவாவா சிவரூபி வாவா தெங்கிலி வா ஜெயங்கல்ல பிரபஞ்சம் வாவா ஐயும் சீயும் காமனையும் தான் வென்ற ஈஸ்வரா வாவா. ஓம் சிவாய நம வாய நம சிவாய நம.